பால்வாடிக்கு செல்ற பச்சிளம் குழந்தை முதல் வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு வன்கொடுமைக்கு, பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்படுகின்ற அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. தினமும் பத்திரிகையில பிரித்தாலே கால்மரம் இருந்துச்சு, தொலைக்காட்சியில ஆன் செய்தாலே வர்ற செய்தி தினமும் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இடங்கள்ல கொலை கொள்ளை, குறிப்பாக பெண்களுக்கு எதிரான கற்பழிப்பு குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பெண்களை கொலை செய்வது, அதுபோல கூலிப்படைகளால் கொலை செய்யப்படுவது என போதை மருந்து வியாபாரம் தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா போன்ற போதை மருந்துகள், போதை மாத்திரைகள் வியாபாரம் கொடிகட்டி பறக்குது. அதுக்கு பின்னணியில திமுகவுடைய ஆசீர்வாதமோ தொடர்போ டைரக்டாவோ கைது செய்யப்படுகின்ற அங்கொன்றும் இங்கொன்றும் கைதாகிற நடவடிக்கை நடக்குது. இது போல தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் மக்களை ஏமாற்றி வருகிற திமுக ஆட்சிக்கு எதிராக விவசாயிகள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், ஏன் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினரும் போராடுகின்ற, வீதிக்கு வந்து போராடுகின்ற சூழ்நிலையில அதையெல்லாம் திசை திருப்புவதற்காக மத்திய அரசு ஒன்று ஹிந்தியை திணிக்கவில்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வேண்டுமென்றே திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால போக்குவரத்தை பாதிக்கிற அளவுக்கு அவங்க எல்லா இடங்களையும் ரோட்ல இறங்கி போராடி மக்களுக்கு இடையூறு செய்கிறார்கள். அதனால இது திமுக சொல்வது அப்பட்டமான பொய். அவர்கள் வந்து மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு மொழியை படிங்கள் இந்த கால சொல்லுக்கு ஏற்ப என்றுதான் சொல்கிறார்களே தவிர இந்தியைத்தான் படிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் என்ன இருக்கு? பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் இவங்க இப்ப சிபிஎஸ்சி ஸ்கூல்ல, அது மாதிரி பிரைவேட் ஸ்கூல்ல, தனியார் பள்ளிகள்ல இன்றைக்கு மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அரசு பள்ளிகள்ல மாத்திரம் இதை தடை செய்வதன் மூலம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இதுதான் உண்மை. ஒண்ணு என்ன பண்ணணும் இந்த அரசாங்கம், பிரைவேட் ஸ்கூல்ல, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தமிழ்நாட்டுல இரண்டு மொழி தான் இருக்கணும்னு தடையாவது செய்யணும். அதற்கு முடியாத கையாளாத ஆட்சி அவங்க வீட்டு அவங்க நடத்துற பள்ளிகள் எல்லாம் இன்னைக்கு யாரெல்லாம் எதிர்த்து போராடுறாங்களோ, அது ஸ்டாலின் குடும்பமாக இருந்தாலும் சரி, மற்ற தலைவர்களின் குடும்பங்களாக இருந்தாலும் சரி, கூட்டணி தலைவராக இருந்தாலும் சரி, அவர்கள் நடத்துற சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு. அவங்க வீட்டு பிள்ளைகள் ஹிந்தி ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஹிந்தியை படிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் வாழ்ற மக்கள், குறிப்பாக அரசு பள்ளிகள்ல படிக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கு நீங்க வந்து ஹிந்தியை படிக்க கூடாது, எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு போட்டியாக வந்து விடுங்கிற காரணத்துக்காக தடுக்கிறார்கள். தமிழ்நாட்டுல எந்த மொழியும் திணிக்க திணிக்க முடியாது என்பது எல்லாருக்கும் தெரியும். இவர் சும்மா கூப்பாடு போட்டு எங்களுக்கு பத்தாயிரம் கோடி நிதி கொடுத்தாலும் வேண்டாம் என்று எங்கேயோ கடலூர்ல போய் நின்று ரோட்ல நின்று பேசிட்டு இருக்க முதலமைச்சர் நேற்று பாத்தீங்கன்னா தொலைக்காட்சிகளையும் பத்திரிகைகள் செய்தி, பள்ளிகள்ல போன மாசத்து மின்சார கட்டணத்தை கூட அரசுங்க பணம் கொடுக்கல கட்டுறதுக்கு, அங்கு வேலை பார்க்கின்ற ஆசிரியர்களே பணத்தை கட்டுற அளவுக்கு மோசமான ஒரு நிதி சூழ்நிலையை தமிழ்நாட்டில் வச்சுக்கிட்டு வெறும் வாய்ப்புருடா விட்டுட்டு இருக்கார் இந்த டப்பா ஆட்சியை நடத்துகின்ற அப்பா முதலமைச்சர். இதுதான் நடக்குது. இவர்களின் சாயம் வெளுத்து விடும். இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் வலுப்பெறும். இன்றைக்கும் வலுவாக இருக்கிறது, மேலும் வலுப்பெற்று நாங்கள் தான் அவர்களுக்கு மாற்று சக்தியாக இந்த தீவிர சக்தி திமுகவை வீழ்த்த போகிறோம் என்பது உண்மை.
என்டிஏல அதிமுக வந்ததுன்னா உங்களுக்கும் அவங்களுக்குமான உறவு சுமூகமா இருக்கும்.
சரி, என்டிஏ விட தமிழ்நாடு தலைவரும் பாஜகவின் தமிழ்நாடு மாநில தலைவருமான அன்பு நண்பர் அண்ணாமலை அவர்கள் இந்த கேள்விக்கு நேற்று பதில் சொல்லிவிட்டார். திரும்ப திரும்ப அந்த கூட்டணி கட்சியில உள்ள நாங்கள் பதில் சொல்ல விரும்பவில்லை. அதே நேரத்தில் அம்மாவின் தொண்டர்கள் எங்கு இருந்தாலும் அவர்கள் அனைவரும் இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் ஓர் அணியில் இணைந்து செயல்பட்டால், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக செயல்பட்டால் உறுதியாக தீய சக்தி திமுக வீழ்த்த முடியும் என்பது அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு தெரியும். அதில் ஒரு சிலர் தான் தடையாக இருக்கிறார்கள் என்பது தெரியும். அந்த தடையெல்லாம் நகர்த்தி எறிந்துவிட்டு இரட்டை இலை அங்கே ஒருத்தர்கிட்ட இருக்குங்கன்னு தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் அவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இரட்டை இலை இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகோ முன்னடியோ பலவீனமாயிட்டே வர்றது, சின்னம் இல்லாமல் போகின்ற சூழ்நிலை வந்துவிடும் என்பதை அவர்கள் உணர்ந்து நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்றும், அதுபோல திமுக ஆட்சி தொடரக்கூடாது என்று விரும்புகின்ற கட்சிகள் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வலுவான கூட்டணி, இந்த கூட்டணி தான் திமுக கூட்டணிக்கு மாற்று கூட்டணி, எங்களுக்கு அவர்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று நான் பலமுறை உங்களிடம் சொல்லி வருகிறேன். அதைத்தான் திரும்பவும் சொல்கிறேன்.
திமுகவுக்கு எதிராக தான் நாங்க எல்லாருமே இருக்கிறோம்னு எல்லாருமே சொல்றாங்க. ஒரு அணியில அவங்க எல்லாம் இணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட எல்லா கட்சிகளையுமே
அதுதான் நேற்று எங்க கூட்டணியின் தலைவர் திரு அண்ணாமலை தான் கிளியரா உங்களுக்காக பேட்டி கொடுத்திருக்காரு. எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது, இன்னும் வலுப்படும், இன்னும் காலம் பொறுத்திருங்கள், நாங்கள் எங்கள் நாங்கள் இந்த தேர்தலில் மிகப்பெரும் சக்தியாக உருவெடுப்போம் சொல்றாரு. அதுதான் நடக்கும்.
திமுகவுக்கு எதிராக உள்ளவர்களே தனித்தனியா இருந்தா நல்லா இருக்கு.
அதாவது உங்களுடைய யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை, முடியாது.
தவறு நடக்கிறது யார் சார்?
நேத்து
தவறு நடக்கிறது அதிமுக வேற யாருமா சார்?
அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று உங்களுக்கு கிளியரா தாய்மொழி தமிழ்ல ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் கலக்காமல் சொல்லிவிட்டார்கள். அதற்கு பிறகு நீங்க இதுல எத்தனை முறை கேட்டாலும் எனது பதில், நேற்று திரு அண்ணாமலை அவர்கள் எங்கள் கூட்டணியின் தலைவர், தமிழ்நாட்டின் தலைவர், பாஜகவின் மாநில தலைவர், அவர் சொல்லிய பதில் தான் எனது பதில்.
சார், தவெக தலைவர் விஜயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வரக்கூடாது அப்படிங்கிறாரு. எல்லாருமே திமுகவுக்கு எதிராக இருக்காங்க. அனைவரையும் ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது
அதுதான் சொல்றேன், எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அதெல்லாம் அம்மா இருந்த காலத்துல. இப்ப நீங்க அதே மாதிரி ஒரு மாய பிம்பத்துல இருக்கீங்க. ரெட்டையிலை நாளைக்கு நாள் பலவீனப்பட்டிருக்க பத்து தேர்தல்கள்ல அந்த கட்சி பலவீனம் ஆயிட்டு இப்ப உங்க திருநெல்வேலி தொகுதியிலே அது எத்தனாவது இடத்துக்கு போயிருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு இல்ல நீ இல்லைங்க இல்லைங்க மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு இன்றைக்கு அம்மாவோ புரட்சி தலைவரோ அந்த கட்சியின் தலைமை பொறுப்புல இல்ல. அந்த கட்சியின் தலைமை பொறுப்புல இருப்பவர்கள் எல்லாம் அம்மாவாகி முடியாது. இரட்டை இலை இருப்பவர்களிடம் எல்லாம் இரட்டை இலை பலமாக இருக்க முடியாது, அது பலவீனமாயிட்டு இருக்குன்னு வருது. நீங்க திரும்ப திரும்ப கேட்டாலும் என்னுடைய பதில்,
அதிமுக தலைமைக்கு மாற்றம் இருக்குமா சார்?
அதாவது எனது பதில், அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஓர் இணையில் இணைந்து வந்தால்தான் அம்மாவின் இயக்கம் காப்பாற்றப்படும், அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியும்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.